அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம வரும்போது ஒரு மொபைல் கீழே கிடந்து எடுத்தோம். இந்த மொபைல் தான் அது. எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தா ஓப்பன் ஆகலை, லாக்கில் இருக்குது. நம்மளும் ட்ரை பண்ணி பார்த்தா ஓப்பன் ஆகலை. இந்த ஃபோனை அவங்கள்ட்ட திருப்பி கொடுக்கணும். அதாவது யார் இதை மிஸ் பண்ணாங்களோ அவங்கள்ட்ட நான் திருப்பி கொடுக்கணும். ஆனால் எந்த வித இன்ஃபர்மேஷன் இதில் இல்லை. இப்போ இந்த மாதிரி லாக்கில் இருக்குது, நம்ம ஏதாவது போட்டு பார்த்தாலும் ஓப்பன் ஆகலை. இப்போ இந்த பேக் பண்ண கிளிக் பண்ணேன், கீழே என்ன போட்டுருக்கு பார்த்தீங்களா? இந்த ஃபோனை கொடுக்க ப்ளீஸ் கால்னு நம்பர் போட்டு வச்சிருக்காரு அவர். இதே மாதிரி நீங்களும் உங்கள் மொபைலில் போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி இந்த ஃபோனில் இதே மாதிரி உங்கள் மொபைல் நம்பரை எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறங்கிறத நான் சொல்லி காட்டுறேன், அதை ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி போட்டு வச்சுட்டா உங்கள் ஃபோன் மிஸ் ஆனால் கூட எடுக்கிறவங்க நல்லவங்களா இருந்தாங்கன்னா கண்டிப்பாக திருப்பி கொடுக்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுவாங்க. ஓகே, இது எப்படி பண்ணுறேன்னு நான் சொல்லி காட்டுறேன், அதே ஃபாலோ பண்ணிக்கிறேங்க. ஆக்சுவலாக இது வந்து என்னுடைய ஃபோன் தான். இந்த மாதிரி ஃபோன் ஒன்று கிடச்சுன்னா உங்கள் கையில் நீங்கள் என்ன பண்ணலாங்கிறத சொல்லி காட்டினேன். அதாவது இப்போ சப்போஸ் நீங்கள் போகிறீங்க, அன்ஃபார்ச்சுனேட்லி உங்கள் ஃபோன் மிஸ் ஆயிருது. அப்போ எடுக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா யாரை கான்டாக்ட் பண்ணுவாங்க, அதில் எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்காது. எடுத்தவங்க நல்ல மனுஷனாக இருக்காங்க, திருப்பி கொடுக்கணும்னு ஆசைப்படுறாங்க, அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணக்கூடிய நம்பர் அதில் இல்லை. அதுக்காக நீ என்ன பண்ணா அந்த ஃபோன்லேயே உங்கள் நம்பரை என்ட்ரு பண்ணிடலாம். அதாவது திருப்பி கொடுக்க மன உள்ளவங்களும் இருப்பாங்க, அவங்க தான் இப்போ அதிகமாக இருக்காங்க. அதனால வந்து கண்டிப்பாக உங்கள் ஃபோன் உங்களுக்கு கிடச்சிரும். அந்த ஃபோனில் வந்து நம்பர் போடும்போது உங்கள் ஃபோன் நம்பரை போட்டாதீங்க, உங்கள் ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸு ரொம்ப நெருக்கமான உங்களுடைய ஃபோன் நம்பரை போடுங்க. சப்போஸ் உங்கள் ஃபோன் மிஸ் ஆனால் எடுத்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்ப்பாங்க, அது கிடைக்கலன்னா கீழே பார்ப்பாங்க, அந்த நம்பர் போட்டிருப்பாங்க, அந்த நம்பர் மூலம் கால் பண்ணுவாங்க. இந்த வீடியோக்காக நான் வந்து டம்மியான நம்பர் போடுறேன். இந்த வீடியோ எடுத்து முடிஞ்சோடனே அந்த நம்பரை வந்து மாற்றிடுவேன். இப்போ என் ஃபோனில் அந்த நம்பரை எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறான்னு பார்த்துக்கிறேங்க. நார்மலாக இப்படி மேலே ஸ்க்ரோல் பண்ணால் போதும், கீழே வந்துடும். இதில் வந்து செட்டிங்ஸ் இருக்கும், செட்டிங்ஸை கிளிக் பண்ணிக்கிறேங்க. செட்டிங்ஸில் போன பிறகு இதில் இந்த செர்ச்சிங்கில் வந்து லாக் ஸ்க்ரீன் பண்ணி என்ட்ரு கொடுங்க. இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். அடுத்தது லாக் ஸ்க்ரீன் டிஸ்பிளே, இது கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தது இதை பாருங்க, add text on lock screen ஒன்று காட்டுதா இந்த ஏரியாவில், இதை கிளிக் பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி கொடுத்து வச்சுருக்கேன், நேம் நம்பர்லாம் கொடுத்து வச்சுருக்கேன். அதை திரும்ப அழிச்சிட்டு நான் ஃப்ரெஷ்ஷாக பண்ணுறேன். அதே மாதிரி நீ இங்கிலீஷில் பண்ணுறேன்னா ப்ளீஸ் கால்னு போட்டுக்கோங்க, ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக இருக்கும். ப்ளீஸ் கால்னு போட்டு, அதாவது நம்பரு உங்களுக்கு நெருக்கமான நம்பரு, எக்காரணம் கொண்டு இந்த மொபைல் நம்பரை போட்டுறாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸு, உங்கள் அப்பா அம்மா நம்பரு, இல்லை ஒய்ஃப் நம்பரு, பசங்க நம்பரு, யார் நம்பரு இதில் போட்டு வச்சுக்கிங்கன்னா அவங்க கான்டாக்ட் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ நான் வந்து நம்பர் போடுறேன், ஆனால் என் நம்பரை போடல, ஒரு டம்மியாக நம்பர் போடுறேன். வீடியோ இருக்கிறனால நம்பர் டிஸ்பிளே ஆகக்கூடாதுங்கிறக்காக நான் டம்மியாக ஒரு நம்பர் போடுறேன். நம்பர் போட்டிருக்கேன், 9 நம்பர் தான் இருக்கும். ஜஸ்ட் உங்களுக்கு இன்ஃபர்மேஷனுக்காக சொல்கிறேன். இப்போ சேவ் கொடுத்துருங்க. இப்போ டிஸ்பிளேல போய் பார்ப்போம். இப்போ பாருங்கள், ப்ளீஸ் கால் நம்பர் நான் போட்ட நம்பர் இங்கே வந்துச்சா? இதில் நீங்கள் என்ன மெசேஜ் போட்டுக்கலாம். அதாவது டிஸ்பிளே ஆகிற அளவுக்கு தான் கொடுத்துருப்பாங்க, 2 லைன் தான் கொடுத்துருப்பாங்க, அதில் 2 நம்பர் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ப்ளீஸ் கால்னு போட்டோம்னா அவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுவாங்க. இந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபோன் கிடச்சிருக்கு, அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க, யாரோ தொலைச்சிருக்காங்க உங்கள் நம்பர் கொடுத்தாங்கன்னா அவங்க கண்டிப்பாக நமக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. நம்ம போய் ரெக்கவர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி உங்கள் நம்பரை அதில் என்ட்ரு பண்ணிக்கிறீங்க.
ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். எல்லா மொபைல் ஒரே மாதிரி தான். நீங்கள் வந்து செட்டிங்ஸில் போய் லாக் ஸ்க்ரீன் டைப் பண்ணாவே ஷோ பண்ணும். ஒவ்வொன்றா நீங்கள் ஒவ்வொன்றா கிளிக் பண்ணி பார்த்து உள்ள டெக்ஸ்ட்னு போட்டிருக்கும். டெக்ஸ்ட் பண்ண லாக் ஸ்க்ரீன் டெக்ஸ்ட்னு ஒன்று வரும். அதை கிளிக் பண்ணி உங்களுக்கு தேவையானதை எழுதிக்கோங்க. ரொம்ப எழுதிடாதீங்க, நம்பர் கீழே போயிடும். அதாவது இந்த டிஸ்பிளேல வந்து ரெண்டு லைன் தான் கீழே ஷோ பண்ணும். அதனால ஃபர்ஸ்ட் நம்பர் போட்டுருங்க. ப்ளீஸ் கால் போட்டு நம்பர் போட்டுருங்க. கீழே திருப்பி கொடுக்கன்னு போட்டுக்கிறங்க, அவ்வளோதான். தமிழ்ல இருந்தால் தமிழில் போடுங்க, இல்லை தமிழ் வேணாம் ப்ளீஸ் கால்னு போட்டால் கூட போதும். அப்படியே பண்ணிக்கிறங்க. எடுக்கிறவங்க கண்டிப்பாக நல்ல மனசு உள்ளவங்க இருப்பாங்க. கண்டிப்பாக இதை கொடுக்க தான் ஆசைப்படுவாங்க. யாரும் திருடலாம் பண்ண நினைக்க மாட்டாங்க. ஒன்று ரெண்டு தான் இந்த மாதிரி ரேர் கேஸ் இருக்கும். பட் எல்லாருமே நிறைய பேர் இதை கொடுத்துருவோம் அப்படிங்கிறத பார்ப்பாங்க. அதனால கண்டிப்பாக அவங்க கான்டாக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தடாக இருக்கும். இதை பார்க்கக்கூடிய நண்பர்கள் உங்கள் மொபைலில் இந்த மாதிரி நம்பரை என்டர் பண்ணிக்கிறங்க. அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு மொபைல் கிடைச்சா கீழே அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி பாருங்க. அதில் நம்பர் டிஸ்பிளே ஆகும். அவங்களுக்கு திருப்பி கால் பண்ணி அந்த ஃபோனை ரிட்டர்ன் பண்ணி கொடுத்துருங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய AFRIN RAMNAD BAZAR YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. இன்ஸ்டா ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணுங்க. இன்ஷால்லா அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாய்.